டைரெக்டாக இவங்க அப்பா அம்மா கூட எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசல, உங்கள் மாமா கிட்ட சொல்லி அவங்க மாமா தான் என்கிட்ட பேசி ஜாதகம் என் ஜாதகம் வாங்கினாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு ஜாதகம் தான் பார்த்தாங்க, அதுவுமே
ம்.
ஆக்சுவலா அது எப்படி பேசினாங்க, இது எப்படி
செட் ஆகலை.
ஓ!
பேச வந்துச்சுன்னா, எனக்கு ஒரு பையனை கூட்டிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு, மாப்பிள்ளை பாக்குறேன்னு சொல்லிட்டு, பொண்ணு பார்க்க வர்றதுக்குன்னு சொல்லிட்டு, நாளைக்கு ஒரு பையன் வராங்க பொண்ணு பார்க்கறதுக்கு, ரெடி ஆகு அப்படின்லாம் சொல்லிட்டாங்க.
ம்.
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வீட்டுல வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷன்னு சொல்லிட்டு எல்லா ஃபேமிலியும் கேதர் ஆயிடுச்சு வீட்டுல. எங்க வீட்டுல எல்லாருமே இருக்காங்க. இப்போ தாத்தா பாட்டி அத்தை மாமா சித்தப்பா சித்தி எல்லாம் வீட்டுல இருக்காங்க. எனக்கு என்ன சொல்றது, அவங்க முன்னாடி எனக்கு எப்படி நான் ரியாக்ட் பண்ண முடியும்? தனியா இருக்கும்போது நான் எவ்வளவு நாளும் இது வரைக்குமே இது எல்லாமே எங்க வீட்டுக்குள்ளேயே தான் நடக்குது. யாருக்குமே நான் லவ் பண்றேன்ற ஒரு விஷயம் கூட வெளியே தெரியவே தெரியாது, அந்த மாதிரி இருந்தது. இப்ப இந்த கும்பலா இருக்கும்போது நான் சொன்னா எங்க அப்பா அம்மா அப்செட் ஆவாங்கன்னு தான் எனக்கு ஃபர்ஸ்ட் தோணுச்சு. சொல்லவும் முடியல, பட் நான் அக்செப்டும் பண்ணிக்க முடியாது அந்த இடத்துல அப்படின்றதான் யோசிச்சுட்டு எனக்கு என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. ரூம்ல போயிட்டு நான் பாட்டு அழ ஆரம்பிச்சிட்டேன். டக்குன்னு எங்க மாமா உள்ள வந்துட்டாரு. நான் அழுதுட்டு இருக்கும்போது, இவ ஏன் இப்படி அழுவுறா, அப்ப ஏதோ தப்பா இருக்கு.
அவருக்கு தெரியாது.
யாருக்குமே தெரியாது. நான் அப்ப லவ் Matter யாருக்குமே தெரியாது.
Okay, okay.
ஜஸ்ட் பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுல ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்களா அப்படியே வீட்டுல தங்க வச்சுட்டாங்க.
Okay, okay. ம், ம்.
ஏன் அழுவுற என்னம்மா அப்படின்னாரு. நான் டக்குன்னு கீழே குனிஞ்சிட்டு நான் பாட்டு இன்னும் அழ ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் எங்க அத்தை கிட்ட போய் சொல்றாங்க எங்க மாமா, இந்த மாதிரி அழுவுறா அப்படின்னோடனே எங்க அத்தை உள்ள வந்தாங்க. மாமா அதோட என்னை பார்த்துட்டு போனவர் தான் வரவே இல்லை திருப்பியும். அப்பா கிட்ட போய் பேசியிருக்காரு டேரக்டா, ஏன் வலூரா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது எங்க அப்பா எல்லாமே சொல்லியிருக்காரு.
ம்.
எங்க மாமா கன்வின்ஸ் பண்ணாரு அப்பாவை. ஸோ அப்புறம் அப்பா கிட்ட பேசின உடனே எல்லாருமே நான் இவங்க வீட்டுல இருந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொண்ணு பார்க்க வராங்க இன்னும் ஒரு 3 நாள்ல அப்படின்னு உடனே தான் அதுக்கப்புறம் தான் ஃபோனே கையில வந்துச்சு. வந்து எடுத்து பார்த்தா அவ்வளோ மெசேஜ், அவ்வளோ கால்ஸு, என்ன எனக்கு சொல்றதுனே தெரியல. இதுல என்னோட ஜாபும் போச்சு.
ஃபோனில் வேறு ரீசார்ஜ் இல்லை போல இருக்கு. வேறு நம்பர்லேருந்து கால் பண்ணி அவங்க அம்மா நம்பர் என்ன அவங்க அம்மா நம்பர்லேருந்து கால் வருது அட்டன் பண்ணால் இவ இது மாதிரி எல்லாமே பேசுனாங்க, ஒத்துக்க ஓகேன்னு இருக்காங்க, நீ என் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணு நான் டீட்டெயிலாக பேசுகிறேன்னு.
எங்க அம்மா
நான் அப்போ ஈவெண்ட்டு முடிச்சுட்டு மவுண்ட் ரோட்டில் வந்துட்டுருக்கேன் பசங்களோட. வண்டியை நிறுத்திட்டு நான் உண்மையிலே அந்த ரோட்லேயே கத்துவாங்கல்ல அந்த மாதிரி சீனு கத்திக்கின்னு அப்புறம் ஒரு பசங்களோட வண்டியில் பின்னாடி கத்திக்கினே போகிற வீடு வரைக்கும். அவனுங்க பார்த்து இவன் என்னடா பைத்தியம் மாதிரி பண்ணின்னு
அதுக்கு லவ் ஃபெயிலியராகவே இருந்திருக்கலாம் போல இருக்குன்னு நினைச்சிருப்பானுங்க.
ரீசார்ஜ் பண்ணிட்டு நான் வந்து பேசினே போகிறேன். வீட்டுக்கு எப்படி போனேனே தெரில, இவகிட்ட பேசினே இருக்கேன், நைட்டு ஃபுல்லாக பேசினே இருக்கேன். ஒரு ஹாப்பினஸ் தான். அந்த 4 மாதம் கஷ்டப்பட்டது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன்.
ம். ம்.
அது வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரகிள். ஆனா அவங்களையுமே கஷ்டப்படுத்திட்டு எனக்கு அதுவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. சரி நமக்காக நம்மளும் ஹாப்பியா இல்லாம அவங்களும் ஒரு பக்கம், இவங்க உங்க ஃபேமிலி ஒரு பக்கம், எல்லாருமே கஷ்டம்.
நம்மளும் ஹாப்பியா இல்லாம அவங்களும்.
ஏன் ஒரு ஆளால இப்ப நான் நோ சொல்லிட்டேன்னா இங்க மொத்தமா முடிஞ்சுது எல்லாமே.
ம். <laughs> ஆமா.
இப்ப நான் நோன்னு சொல்லிட்டா, ஆனா என்னால அப்படி சொல்லவும் முடியல.
<laughs>
அதனால எல்லாத்தையுமே ஹோல்ட் பண்ணி மொத்த ப்ரெஷரும் என் தள்ள தான்.
அதெல்லாம் இவங்க ஸ்ட்ராங்காக இருந்தனால தான் அந்த கல்யாணம். அது எங்கே வேணால் நான் சொல்லுவேன், அதுலேயும் அதான் சொல்லியிருப்பேன். அப்போ
ஆனா இதுல என்ன ஒண்ணா, அப்ப சொல்லுவாங்கல்ல, இவனை வச்சு நீ என்ன குப்பை கொட்ட போறியோ, நீ எங்க போய் குப்பை கொட்ட போறியோலாம் சொல்லுவாங்க. அதனால பெருமையா சொல்லிப்பேன், இது வரைக்கும் என் புருஷன் என்ன குப்பை கொட்ட கூட விட்டது கிடையாது. அவரே தான் கீழே வரைக்கும் போய் குப்பை கொட்டிட்டு வருவாரு.
ஓகே. அப்புறம் பொண்ணு பார்த்துட்டு போனோம். பொண்ணு பார்க்குற அன்னைக்கு கூட அவங்க பதிவு பண்ணது ஒரு வேலை இருந்தால் ஓகே நெக்ஸ்ட்டு இது பண்ணலாம் பிளான் பண்ணலான்ட்டு.
ஐயோ கடவுளே. ப்ரொஃபஷன் மட்டும்தான் அது. என்ன பண்றது, நம்ம கேக்குறவங்க கிட்ட எல்லாம் வந்து மாப்பிள்ளை அங்க வேலை பாக்குறாரு இங்க வேலை பாக்குறாருன்னு சொல்லி சமாளிச்சாங்க.
அப்போ வந்து லியோ படம் வந்து டான்சஸ் வந்து நாங்கள் ஆடிட்டுருக்கோம். ஒரு 1000 டான்சஸ்.
ஆடியோ லான்ச்சா
ஆடியோ லான்ச்சுக்கு இல்லை, டான்சஸ் இந்த நான் ரெடி சாங் பின்னாடி ஆடி அதில் நாங்கள் ஆடிட்டுருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ. ஓகே.
அப்போ தான் இந்த டேட்டு ஃபிக்ஸிங்லாம் வருது.
ம்.
ட்ரெஸ் எடுக்க வர சொல்கிறாங்க, இது மாதிரி கல்யாணத்துக்கு புடவை எடுக்க.
செம்மையா இருந்தது அந்த அதெல்லாம் ஜாலியா.
அந்த அப்போ தான் ஃபஸ்ட் டைம் இவளை நேரில் பார்க்க போகிறேன்.
ஓகே.
இங்கேருந்து
4 மாசத்துக்கு அப்புறம்.
ஆ.
நான் டியோலே கிளம்பி போயிட்டேன். ஃப்ரெண்டு கூட்டுன்னு கிளம்பி போயிட்டேன்.
எங்க விழுப்புரம்க்கா?
ஆமா,
விழுப்புரம் வண்டியிலே போயிட்டேன்.
ஓகே. ஆ.
அங்கே கரெக்டாக ஒரு ஜங்ஷன் கிட்ட ஹைலைட் என்னன்னா ஜங்ஷன் கிட்ட போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டேன். ஹெல்மெட் இல்லாமல்.
<laughs>
ஹெல்மெட் வச்சிருந்தேன், கையில் போட்டுக்கிட்டேன்.
ஆக்சுவலா வந்து நான் இல்ல இல்ல நான்
இரு நான் சொல்கிறேன், ஆனால் நான் தான் இருந்தேன் அந்த இன்சிடென்ட். அது
அவங்க தான் சொல்லணும்.
இல்ல இல்ல அந்த இடத்துல வந்து நம்ம ஊர்ல எல்லாம் ஹெல்மெட் எல்லாம் தேவையில்லைன்னு கெத்தா சீன் போட்டு வந்தாரு.
இல்லை, நம்ம சித்தப்பா கொஞ்சம் அரசியலில் கொஞ்சம் நல்லா இருக்காரு அப்படின்ட்டு சென்னையிலேருந்து போட்டுட்டு வந்தேன்ல, கொஞ்சம் மண்டெல்லாம் நல்லா ஸ்வெட் ஆயிருந்தேன்னா கையில் மாட்டின்னு போனேன்.
போலீஸ் கிட்ட மாட்டினாரு.
டேர்னிங் அப்போ போலீஸ்காரன் பிடிச்சிட்டான். எங்கள் சித்தப்பா டக்குன்னு அவர் பேரை இழுக்கக்கூடாது.
ஏய் போலீஸ்காரன் புடிச்சிட்டாங்கன்னு சொல்லுடா, ஏன்னா டாடாங்கிற கட் பண்ணிக்கோங்க.
பிடிச்சிட்டாரு, பிடிச்சிட்டாங்க ஓகேங்களா. நானும் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், வெறும் வாய் வார்த்தை தான் சொன்னேன். இது மாதிரி ஒரு கட்டத்தில் நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துன்னு போய் காட்டுறேன். அப்போ என் மாமனார் வந்து இறங்குறாரு.
நான் சொல்லிட்டேன் அதுக்குள்ள, அப்பா அங்க யாரோ போலீஸ் புடிச்சிட்டாங்களாம்ப்பா, இந்த மாதிரி ஹெல்மெட் இல்லாம வந்திருக்காரு போல அப்படின்னு.
அப்போ எனக்கு ஒரு கெத்தாக இருந்தது. நான் மாட்டினேன்னு சொன்ன அத்தனை நிமிஷத்துல வந்து நிற்கிறாரு. அவர் வந்ததும் அப்பா அவர் ரெண்டு வார்த்தை தான் பேசினார், அமுச்சிட்டார்.
மாமனார் வந்துட்டாருப்பா அப்படின்னு கெத்தாயிடுச்சு அப்பா அவருக்கு.
ஓகே. ஆ.
அப்போ ஒரு நல்லா இருந்தது அந்த ஒரு ஃபீலு.
ஆக்சுவலா அந்த பக்கத்துலதான் கொஞ்ச தூரத்துலதான் ஷாப்பே. அதுக்காக அவங்க எக்ஸ்கியூஸ் பண்ணி சரி அப்பா பேசணும்னவே விட்டுட்டனால இவருக்கு ஒரே ஜாலியாயிடுச்சு. ஏ மாமனார் நமக்காக பேசியிருக்காங்க.
இத்தன நாள் வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இப்போ சப்போர்ட்டுக்கு நிக்கிறாரு அப்படின்னு.
என் ஃப்ரெண்டு பின்னாடி கலாய்ச்சினான், என்னடா உன் மாமனார் வந்து டக்குன்னு விட்டுறாங்க, தான் கெத்து தான், விழுப்புரமே வந்து தான், உன் சித்தப்பா இங்கே இவர் இங்கே அப்படின்ற மாதிரி.
<laughs>
அப்போது உள்ளே போகும்போது கடை வாசல் உள்ளே போகும்போது அப்போ தான் இவளை பார்க்குற ஃபஸ்ட்டு அந்த ஒரு 4 மாதம் கழிச்சு.
ஆமா,
அது நல்லா இருந்தது அந்த ஃபீல்.
<laughs>
அது திருப்பியும் வரணும்னு ஆசைப்படுறேன். பட்
மறுபடியும் நம்ம அடி வாங்க முடியாது அதுக்காக.
அது நல்லா இருக்கும்ல, ஒரு 4 மாதம் பார்க்காம இருந்து திருப்பி பார்த்தா அந்த ஃபீல்.
ஆமா, கண்டிப்பா. இவ்ளோ நாளா வந்து ஸ்ட்ரகிள் பண்ணது இதுக்காக தான் அப்படின்ட்டு இருந்துச்சு. மேரேஜ் நடக்கும்போது எப்படி இருந்துச்சு?
நான் இங்கதான் நடக்கணும் அங்கதான் நடக்கணும்லாம் எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருப்போம்ல. ஆஸ் அ கேர்ளா நமக்கு இருக்கும்ல, நமக்கு இப்படிலாம் ஒரு ட்ரீம் மேரேஜ் இப்படி நடக்கணும், இப்படி என்ட்ரி அது இதுன்னுலாம் இருக்கும்.
ஆ ஆ ஆ. ஆமா. <laughs> ஆமா. டான்சர் வேற.
அப்போதைக்கு டான்சர் வேற. நானுமே வந்து முன்னாடி ஒரு ஒர்க் போயிட்டு இருந்தப்போ நம்ம டி நகர்ல வந்து நிறைய இன்டர்வியூஸ்லாம் எடுப்பாங்கல்ல, ஸோ அப்பயுமே வந்து அங்க இன்டர்வியூ கொடுத்துருந்தேனா அதுலயுமே வந்து சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி எனக்கு பிரம்மாண்டமா ஒரு ப்ரொபோசல்லாம் பண்ணணும் அப்படிலாம் சொல்லியிருந்தேன்.
ஆமா. ஓகே. <laughs> ஆ.
Wish you மேரேஜ் நடக்கும்போது எப்படி நடக்கணும் அந்த மேரேஜ்?
பிரம்மாண்டமா அப்படியே ரொம்ப பிரம்மாண்டம்லாம் அப்படிலாம் இல்லை, எதிர்பார்க்கல. இருக்கலாம், கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கும்ல, அந்த ஒரு நாள் தான் நம்ம என்ஜாய் பண்ண போறோம். ஸோ அது கொஞ்சம் ஸ்பெஷலா நல்லா டான்ஸோட, டான்ஸர்ன்றதுனால அது கண்டிப்பா இருந்தே ஆகணும். அப்படியே ஒரு மரண டான்ஸோட மாப்பிள்ளையும் ஆடணும். ஆடணும். அப்பா அம்மாவும் ஆடுவாங்க ஆப்வியஸா. அதனால அப்படியே ஒரு ஜாலியா ஈவெண்ட் மாதிரி போனோம். கடைசியில அந்த சுச்சுவேஷன்ல எனக்கு கல்யாணம் நடந்தா போதும் அப்படிதான் இருந்தது.
எப்படி இருந்த புள்ளைய
எப்படி இருந்த புள்ளி இப்படி ஆக்கிட்டீங்களேன்ற மாதிரி. பட் ஆனா ஓரளவுக்கு ஃபைன், நல்லா தான் பண்ணாங்க. அந்த டைம்ல நம்ம போய் இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணா உனக்கு இது பண்றதே பெருசு, நீ அமைதியா வாயை மூடுன்றுவாங்க. அதனால எதுவுமே கேட்கலையே நானு கம்முன்னு இருந்துட்டு சரி நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க.
ம்ஹ்ம்.
5வது நாளா 4வது நாள் காலையிலே என்ன கறி வேணுமா கறி, மீன் வேணுமா மீன், எறா
ம்.
மாப்பிள்ளைய கவனிப்பு
வேணுமா ஏன்னா
ஆ.
விருந்துதான்.
2 மாப்பிள்ளையும் ஒன்றா தான் இருந்தோம்.
அப்புறம்
ஏன்னா அவங்க வீட்டுக்கு 2 பொண்ணுங்க, 2 மாப்பிள்ளையும் ஒன்றா, 2 மாப்பிள்ளையும் நல்லா கவனிச்சாங்க.
ஓகே.
ஒரு வாரம் எல்லாம் எங்கள் வீட்டில் தான் இருந்தோம். மறு வீடு இந்த வீடு அப்படின்னு நல்லா போச்சு.
எல்லாம் நல்லா போச்சு.
அப்புறம் இங்கே வந்து சென்னைக்கு வந்து வீடு பார்க்கணும் தனியாக தான். ஏன்னா எங்கள் வீட்டில்
அந்த விருந்தெல்லாம் கவனிக்கும் போது உங்க அம்மா அப்பா எல்லாம் என்ன எப்படி திட்டா பாத்தியா இப்ப அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு.
எல்லாம் போச்சு. அப்புறம் சென்னைக்கு வந்து வீடு தனியாக பார்த்துட்டு மூவ் பண்ணலான்ட்டு சென்னைக்கு வந்துட்டேன் நான்.
சென்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டம். ஆனா சீரியஸா நான் வந்து ஃபர்ஸ்ட் இவங்க வீட்டுல இருந்துட்டு நெக்ஸ்ட் வீடு பார்க்கலாம் வெளியில அப்படின்னு சொல்லிட்டு வீடு செப்பரேட்டா பார்த்தோம். ஆக்சுவலா எதுக்குன்னா கிளாஸ்க்கு ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னா கிளாஸ் ஓப்பன் பண்றதுக்கு அந்த அளவுக்கு அப்போ இன்கம் கிடையாதுல்ல. ஸோ அதனால ஃபினான்ஷியலா நம்ம இப்போதைக்கு ஒரு வீடுல ஸ்டார்ட் பண்ணலாம், கிளாசிக்கல் வீட்டில் எடுத்தா ஓகே அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்ல ஃபர்ஸ்ட் நான் கிளாசிக்கல் ஸ்டார்ட் பண்றேன், நம்ம கொஞ்சமா பில்டப் பண்ணிட்டு ஒரு ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் நான் வீட்டில் கிளாஸ் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணேன். ஆனா வீடு வந்து கொஞ்சம் பெருசா இருக்கணும், அப்பதான் கிளாஸ் எடுக்கிறது கரெக்டா இருக்கும். ஃபேமிலியோட கேதரா நம்ம ஒரே ஃபேமிலியா இருக்கும்போது அப்பப்போ டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அதுக்காகவே வராம போயிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு நான் அதுக்காகவே செப்பரேட்டா வீடு பார்த்தோம். நிறைய வீடு பார்த்தோம். ரொம்ப சென்னையில நம்ம ரெண்ட்டுக்கே உங்களுக்கு தெரியும்ல எவ்வளோ இருக்கும்ன்ட்டு. ஸோ அது வந்து பரவாயில்லனாலும் நாங்க ஒரு நல்ல வீடா ஒரு ஸ்பேஷியஸா இருக்க மாதிரி பார்த்தா ரொம்ப பட்ஜெட் போச்சு. நம்ம பட்ஜெட்டுக்குள்ள பார்த்துட்டு இருந்தோம் யாருமே. ஆனா டான்ஸ் கிளாஸ் எடுக்க அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. நாங்க ரொம்ப சுத்தினோம். இந்த மேரேஜ் ஆயிட்டு ஹனிமூன்லாம் போல, தெரு தெருவா ஹனிமூன் மாதிரி போய்கிட்டு சுத்திட்டு இருந்தோம்.
ஆக்சுவலி இவளுக்கு முன்னாடியே நான் அதுதான் என்கேஜ்மெண்ட் நடந்ததுலேருந்து நான் 2 மாசமா சுற்றிட்டு இருந்தேன், எதுவுமே கிடைக்கல.
அதுக்கப்புறம் ஹவுஸ் ஓனருமே வந்து உங்களுக்கு இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தா ஓகேப்பா, இல்லைன்னா நீங்க காலி பண்ணிக்கிறனாலும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. நாங்களுமே காலி பண்ற ஐடியால தான் இருந்தோம்.
<laughs>
நீங்க என்ன சொல்றது, நாங்களே காலி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்சிட்டு அன்னைக்கு தான் நான் ஃபேமிலியே ஸ்டார்ட் பண்ண ஒரு லைஃப் ஸ்டார்ட் ஆக போகுது, அந்த டைமே எண்ட் ஆகுதுன்னு போது அது எவ்வளோ ஒரு வரி எனக்கு. ஸோ வெளியில நம்ம வீட்டுல சொல்ற, வீட்டுல சொன்னா இதுக்குதான் சொன்ன பாத்தியான்ற வேர்டு வந்துரும்.
ஆரம்பத்துல இருந்து ஸ்ட்ரகிள். நெகட்டிவா சொல்லு. ம்.
லாஸ்டா வந்து ஒரு பாயிண்ட்ல நிக்கிறோம். இது நீங்க சொன்னா நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா தெரியல. நின்னுட்டு நான் இப்படி ஏதாச்சும் நான் சொல்றேன் இந்த மாதிரி
நின்றுட்டு பேசிட்டு இருக்கோம்.
வீடே கிடைக்கல.
ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னடா இவ்வளோ தேடுறோம் கிடைக்கல நமக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி ரெண்டு பேரும் அந்த பாயிண்ட்ல நின்று இப்படியே பேசிட்டு இருக்கோம். வண்டியில உட்காந்துட்டே பேசிட்டு இருக்கோம். திரும்பி பார்க்கறேன், இங்க ஒரு டூலெட் போர்டு போட்டிருக்கு ஒரு வீடு. லாஸ்டா இந்த வீடை போய் பார்க்கலாம், டூலெட் போர்டு இப்பதான் ஏதோ போட்ட மாதிரி இருக்கு, போய் பார்க்கலாம், ஓகேனா போலாம். இந்த வீடும் இல்லைன்னு வச்சுக்கோ, இதுக்கப்புறம் நம்ம வீடே பார்க்க தேவையில்ல, ஆணையே புடுங்க வேணா, நம்ம போய் நம்ம அம்மா வீட்லயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறோம். வீட்டுக்குள்ள பார்த்தா ஹால் அப்படி பிரபாடா பெருசா இருக்கு, இதுதான்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பேசினா எனக்கு வீடு பிடிச்சிருச்சு. கிச்சன் திறந்து பாக்குற கிச்சனும் பெருசா இருக்கு, ரூம் திறக்கிற ரூமும் பெருசா இருக்கு. நான் பெருசா கேட்டதுனால எல்லாமே பெருசு பெருசா, ரெண்ட் எவ்வளவு சொல்ல போறாங்களோன்னு பார்த்தோம்னா நல்ல ஹவுஸ் ஓனர். ஸ்டார்டிங் நான் அதுதான் ஒண்ணு நல்லா இல்லாம போச்சுன்னா இன்னொன்னு பெட்டரா கிடைக்கும்னு சொல்லுவாங்களா, அதுதான் எனக்கு சீரியஸா நடந்தது.
ஆ, ஆ, ஆ.
ஒரு பால் காய்ச்சிட்டுலாம் ஒரு டிராப் ஆன இடத்துல திருப்பி இந்த மாதிரி ஒரு கிடைச்ச உடனே ஹவுஸ் ஓனர்கிட்ட நான் பேசுறேன், இந்த மாதிரி கிளாஸ் வைக்கணும்னு சொன்ன உடனேவே அவரு அதுக்கு நம்ம அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை
ம்.
ஏன்னா அவங்க ரொம்ப பக்தி உள்ளவங்க.
வச்சுக்கோ சொல்லும் போதுமே எனக்கு சிலுக்குது சீரியஸா. தென் அந்த டைம்ல தான் வந்து நான் ஷோ அட்டன் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, ஆடிஷன் அட்டன் பண்ணேன்னு சொல்லிட்டு.
ஆ, ஆ, ஆ.
ஸோ அப்போ வந்து நான் ஆடிஷன் அட்டன் பண்ணேன், பாப்பா வயிற்றுல இருக்குது எனக்கு தெரியாது.
ஓகே. ஆ.
40 months actually நான் பிரெக்னென்ட், 40 days pregnant, 40 months சொல்லிட்டு 40 days பிரெக்னென்ட்டான்னு எனக்கு தெரியல.
<laughs> ம்.
நான் வந்து ஷோஸ்லாம் போயிட்டு ஃப்ளோர் மூவ்மெண்ட்லாம் அங்கே ஏதோ ட்ரை பண்ணி பாருலாம் சொல்லி கொடுக்குறாங்க. நான் பாட்டு ஏதோ ஆடிட்டு இருக்கேன். எனக்கு தெரியும் ஜி தமிழ்ல டிஜேடி ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு தான் வந்தேன் வீட்டுக்கு.
ஜீ தமிழில் தான் அட்டன் பண்ணாங்க. ஜீ தமிழில் தான் ஆடிஷன் அட்டன் பண்ணாங்க.
ஆனா இவர் வந்து ஆல்ரெடி பேக் டான்சர் அந்த ஒரு இதெல்லாம் ஒரு நடுவில் உள்ள பாலிடிக்ஸ்லாம் நடக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் எடுக்கல.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து தெரியாம உள்ள போனதுனால என்னை எடுத்துட்டாங்க. இவரை தெரியாதுன்னு நான் இவரை காமிச்சிக்காம நான் உள்ள போனப்ப
ம்.
பட் கடைசி வரைக்கும் நாங்கள் இல்லாமல் இவங்களால
எடுத்துட்டாங்க. பட் கடைசி வரைக்கும் இவரை
ம்.
நான் அங்கே போயே ஆகணும்.
மூஞ்சி காமிக்காமே நான் அங்க போய் ஆட முடியாதுல்ல. ஹஸ்பண்ட் யாருன்னு கேட்டா இவர் தான் கூட்டு போய் நிக்க வைக்கணும்.
ம்.
இவர் போட்டோவை போன்ல பாத்துட்டாங்க, இவர் தான் உன் ஹஸ்பண்டான்ட்டு பாத்துட்டோடனே தென் அவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, தென் அவங்க எடுக்கல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே ஸ்லாட் நம்பர்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்லாட்ல இருந்தா லாஸ்ட் ஸ்லாட்டுக்கு தூக்கி போட்டாங்க. தென் வந்து லாஸ்டா நான் ஆடும்போது நைட்டு 12:30 அதெல்லாம் பார்த்துட்டு சரி இது அப்புறம் ட்ராப் ஆச்சா ஓகேன்னு ஃபீல் பண்ணிட்டே இருக்கும்போது இது ஒரு ஹாப்பினஸ் பாப்பா.
அப்போ யார் யார் பார்த்தாங்க?
ம். ம்.
அப்போ வந்து செக் பண்ணும்போது ப்ரெக்னென்ட்டுன்னு தெரியுது. தென் அப்பதான் தெரியுது 40 days ஆயிருக்கு. ஓ இப்போ வயிற்றுக்குள்ள இருந்து இந்த மேடம் ஆடிட்டு இருந்திருக்காங்க, பட் இன்னும் ஸ்டேபிளா இருந்திருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு. தென் பொங்கலுக்குலாம் வந்து நம்ம வீட்டுல அம்மாலாம் பிளான் பண்ணாங்க, இந்த மாதிரி எல்லாருமே கேதர் ஆகலாம், விழுப்புரம் வாங்க, எல்லாருமே வீட்டுல கேதர் ஆகலாம் அப்படின்னு சொல்லலாம் பேசிட்டு இருக்கும்போது
அதுக்காக கட்டிலெல்லாம் வாங்கி போட்டாங்க 2 மாப்பிள்ளை. சரி, ஒரு கட்டிலு தான் இருக்குது, 2 மாப்பிள்ளையும் மேலே தான் போடணும்.
ம்.
2 கட்டிலும் வாங்கி போடுறாங்க. பார்த்துங்க எப்படி இருந்தாங்க எப்படி இருக்காங்கன்ட்டு.
ஆமா ஒண்ணுதான் இருக்கும்.
கட்டில வாங்கி போட்டோடனே இப்போ தான் அவங்க கன்சர்ன்.
நானே எங்க அம்மா எங்க அக்காவுமே நான் அதுலதான் படுத்துப்போம். அது இப்போ வந்து ஒரு மாப்பிள்ளை இருக்கும்போது அவங்க படுத்துக்கிட்டாங்க. ஸோ இப்ப ரெண்டு பேர் இருக்கும்போது தனித்தனியா இருக்கு, ஒருத்தவங்க விட்டு ஒருத்தவங்க பார்க்க முடியாதுல்ல, அதனால ரெண்டு பேருக்கு ரெண்டு கட்டில் வாங்கி போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணாங்க.
2 பேருக்கும்.
பாரு எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணாங்க. கடைசியில பார்த்தா அவங்க இங்க வர மாதிரி ஆயிடுச்சு. நான் பிரெக்னெண்டா இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே மொத்த ஃபேமிலியும் கிளம்பி இங்க வந்துட்டாங்க.
ஓ! ஓகே.
பொங்கல் இங்க எல்லாமே செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. தென் வந்து பாப்பா வந்ததுக்கு அப்புறம் அது அப்படியே லைஃபே டோட்டலா அது ஏதோ ஒரு லக்கி சாம் உள்ள வந்த மாதிரி.
ஆ.
இது என்னன்னா ஃபர்ஸ்ட் ஃபேமிலியில டான்ஸே வேணாம் வேணான்னு சொன்னவங்க, தென் நாங்க மேரேஜ் ஆயிட்டு கிளாஸ் வைக்கிறோம்னு சொன்னப்போ உழுந்து உழுந்து இடம் பாக்குறதுல இருந்து சப்போர்ட் பண்ணது எல்லாம் அவங்க தான். நான் விழுப்புரத்துல இடம் பார்த்தோம்னு சொன்னோம் இல்லையா, அப்பாவும் இவரும் தான் ஒன்னா போயிட்டு சுத்திட்டு வருவாங்க.
ம் ம். ஓகே. ஆ.
ஸோ அந்த மாதிரிலாம் ஜாலியா கனெக்ட் ஆயிட்டாங்க.
ம்
இந்த
அப்புறம்
ம் ம்.
மாதிரி
இங்கே நம்ம கிளாஸ் பண்ணது இவங்க வீட்டு சைடில் சப்போர்ட்டும் எங்கள் வீட்டு சைடு சப்போர்ட்டில் தான் வச்சோம். நானும் இவ
இப்போ நல்ல ஒரு எப்படி சொல்றது, குட்டி ஃபேமிலி, ஜாலி ஃபேமிலியா, பாப்பா நானு இவரு அவ்வளவுதான்.
ஆ.
அப்படியே
பிடிச்ச மாதிரி கிளாஸு.
பாப்பா பொறந்தோடனே
புடிச்ச மாதிரி கிளாஸ்.
காலிலேருந்து சும்மா தான் இருப்போம் ஈவினிங் வரைக்கும். ஈவினிங் மட்டும்தான் வேலை. காலிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எங்களோட ஒரு இது
எல்லாரும் ப்ரெஷர்ல ஒர்க் பண்ணுவாங்க. நான் இப்ப சொல்றேன், எங்க எங்க கேமரா இருக்கு, எங்க கேமரா இருக்கு, டான்சர் டான்சர்ன்றீங்களே, ஜாலியா இருக்கும், நாங்க ஹாப்பியா இருக்கோம், அவ்வளவுதான் சொல்வேன் நானு. டான்சர் மாப்பிள்ள, டான்சர் மாப்பிள்ள, டான்சர் மாப்பிள்ள.
Neeya Naana ஷோலயே பார்த்தோம், இந்த மாதிரி அம்மா அப்பாலாம் எமோஷனல் ஆனாங்க. நீங்க அழுகிறது பார்த்து அவங்களாம் அழுதாங்க.
ஆமா
அதெல்லாம் எப்படி இருந்துச்சு பார்க்கும்போது? நீங்க ரியலைஸ் பண்ணிட்டீங்களா இப்போ அப்படின்ற மாதிரி இருந்துச்சா?
இல்லை இப்போ வரைக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா.
ஆமா
ஏன்னா கரெக்டாக அவங்க அப்பா அம்மா அழுவுறதா போட்டிருக்காங்களா, அது இப்போ பார்த்து பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கா.
ஓகே ஓகே.
ஆமா. ஏன்னா நான் அப்பா வந்து இது வரைக்கும் என்ன அடிச்சதுலாம் கிடையாது, அவ்வளோலாம் இல்லை.
பட்டு
பட் அந்த ஒரு சுச்சுவேஷன்ல என்ன அவருக்கு வேற ஆப்ஷனும் கிடையாது. இவனா இவ்வளோ சொல்லி கேட்க மாட்டேன், நம்ம நல்லதுக்கு தானே சொல்றோன்ற மாதிரி அடிச்சுட்டாங்க. பட் அது எனக்கு அந்த எமோஷன்ல நான் சொல்லிட்டேன், அதை அழுதுட்டே சொல்லிட்டேன். எங்க அப்பா அந்த டைம் அழுதுட்டாரு. ஸோ அதை அழுததை பார்க்கும்போது தான் எனக்கு ச்சே, ஒருவேளை அது சொல்லாம இருந்திருக்கலாமோ, ஏன்னா நிறைய பேரை தப்பா எடுத்துப்பாங்க. ஸோ
இப்போ ப்ரொமோவில் வேற திருப்பி திருப்பி பார்க்க பார்க்க இவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அது அந்த வீடியோஸ் மறுபடியும் மறுபடியும் பார்க்கும்போது எனக்கு அது ச்சே ஏன்டா அப்பா அளவச்சிட்டமோ அந்த மாதிரி ஒரு கஷ்டமா இருக்கு. ஸோ அதுதான். பட் ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, விடுமா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஜாலியா தான் போச்சு, நல்லா தான் இருந்தது, ஃபன்னா தான் இருந்தது அப்படிதான் சொல்றாங்க.
பட் நாங்கள் அங்கே பேசுனது வரைக்கும் ஜாலியாக தான் பேசணும்.
பட்
இப்போ வரைக்கும் மனசில் எதுவும் நினச்சிக்கல, அவங்களும் நினச்சிக்கல.
அவங்களும் எதுவுமே நினைச்சுக்கல, ஜாலியா தான் பேசு. அதான் சொன்னேன்ல, நானு போகும்போதே சொல்லிதான் கூப்பிட்டு போனாங்க, நான் எது வேணாலும் பேசுவேன், எதுவுமே அங்க வந்து நீங்க அதோட மறந்துட்டு வந்துடும், வீட்டுல வந்து திருப்பி எதுவுமே பேசக்கூடாது சொல்லிதான் கூப்பிட்டு போனாங்க.
என்கிட்ட வந்து சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி தான் கூப்பிட்டு போனாங்க.
நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி கண்டிப்பா அவரு ஃபீல் பண்ணிருப்பாரு, நல்ல மாப்பிள்ளை தான் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு
கண்டிப்பா.
கண்டிப்பாக அது அவங்க ஃபீல் பண்ணிட்டாங்க.
சொல்லிட்டு பின்னாடி ஃபீல் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இப்போ டெய்லியுமே போனாலுமே ஜாலியாக என்னை கவனிப்பாங்க. நான் ஃப்ரெண்டு மாதிரி தான் பேசுவேன்.
ம் ம்
ஆமா,
அவங்க ரொம்ப
ம்.
நல்லா கனெக்ட் ஆயிட்டாங்க.
ஒரு புள்ள மாதிரி தான்.
அதுவுமே சொல்லுவாங்க, கோபி ஜாலியா இருக்கா அப்படின்ட்டு. அதுலயும் இன்னொரு neeya naanaல வந்து சார் நேமும் கோபியா, இவர் நேமும் கோபியா, எல்லாம் பேசி முடிச்சு சார் உன் பேரு என்னப்பா கோபி, அது கோபியா, அந்த ஒரு பண்ணெல்லாம் செம்ம ஜாலியா போச்சாடா.
ஓகே.
அதான் அதுலயும் வேற சொல்லுவாங்க, என்னது அம்மா அந்த நீயா நானாலுமே சொல்லியிருப்பேன், கோபின் பேர் வச்சவங்க எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமாலாம் எங்க அம்மா திட்டி இருக்காங்க. ஏன்னா இந்த பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபி வருவார்ல, அதெல்லாம் எங்க அம்மா பாத்துட்டு இங்க பாரு கோபின் பேர் வச்சா இப்படிதான் இருப்பாங்க அப்படி இப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க.
ஓ.
ஆனா கோபிநாத் சார் நல்லவர் தான், அதுவும் பாக்கணும் தான், இருந்தாலும் அந்த கோபி நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதையும் நான் சொல்லியிருந்தேன் ஷோல.
சரி சரி.
இன்ட்ரோலயே சொல்லியிருப்பேன் ரொம்ப அழகான ஸ்டோரின்னு. அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கீங்க. அவ்வளோ அழகா உங்க ஸ்டோரியை நரேட் பண்ணி அண்ட் குட்டீஸோட செம்ம அழகா இருந்துச்சு. So thank you so much for the interview. Thank you.